பெருமிழலை குறும்பர். மிழலை புதுக்கோட்டை மதுரை சாலையிலே உள்ளது. நாட்டின் குறுநில மன்னன் பெருமிழலையில் வாழ்ந்தவர். சிறந்த சிவபக்தர், சிவனடியார்களுக்கு தொண்டு செய்பவர். சுந்தரமூர்த்தி சுவாமிகளையே நினைத்து வணங்கி வாழ்வதையே ஒரு குறிக்கோளாக கொண்டவர். ஐந்தெழுத்து ஓதி யோக பயிற்சியிலே முதிர்ச்சி அடைந்தவர். ஒரு நாள் யோகத்திலே தன் குரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அஞ்சை களத்திலிருந்து திருக்கைலாயம் செல்ல இருக்கும் காட்சியை தன் மனக்கண்ணால் பார்க்கிறார். நாளை அவர் செல்ல உள்ளார் என்பதை அறிந்து யோகம் மூலமாக உயிரை போக்கிக் கொள்ள கபாலத்தை திறந்து அதன் வழியாக உயிரை ஒளி வடிவாக பிராணனை செலுத்தி தன் உயிரை போக்கிக் கொண்டார். இவர் யாரிடமும் யோகம் பயிலவில்லை. பயன் கருதாமல் முழு மனதோடு ஏதாவது ஒரு மந்திரத்தை ஜெபித்து உருவேற்றினால் நம்மை நோக்கி சக்திகள் வரும் என்பதுதானே இதிலிருந்து நாம் அறிவது. பெரிய புராண அடியார்களிலே யோக மார்க்கத்தை கடைபிடித்த இவர் உருவேற்றிய மந்திரம் என்ன தெரியுமா? சுந்தரமூர்த்தி சுவாமிகள்தான். இறைவனுடைய திருவருளை பெறுவதற்கு குருவருள் ஒரு சாதனம். பிறவி பெருங்கடலை கடப்பதற்கு இறைவன் திருவடி கப்பல், குரு மாலுமி. கப்பலுக்கு எப்படி மாலுமி அவசியமோ அதுபோல இறைவனுடைய திருவடி அடைய குருவருள் அவசியம். நல்ல குருவின் வழிகாட்டுதலே நம்மை உயர்த்தும். மனம், மொழி, மெய் என்ற மூன்று கரணங்களால் தன் குருவான சுந்தரரை வழிபட்டு சிவ யோக நெறியை பெற்றவர். தன் குரு நாளை திருக்கைலாயம் செல்ல இருக்கிறார் என்று அறிந்தவுடனே அவரின்றி நான் வாழேன் என்று கூறி இன்றே சிவனடி சேர்வேன் என்று வாழ்ந்த அப்பெருமானின் பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோம். பெருமிழலை குறும்ப நாயனார். இந்த சிற்பத்தில் நாயனார் சிவயோக நிலையிலே அமர்ந்திருக்கும் காட்சி, சிவயோகம் மூலமாக உயிரை போக்கிக் கொள்ள கபாலத்தை திறந்து அதன் வழியாக ஒளி வடிவாக பிராணனை செலுத்தி கைலை அடைந்து அம்மையப்பர் திருவடிகளை வணங்கும் காட்சி.
பெருமிழலை குறும்பர்க்கும் அடியேன், பெருமிழலை குறும்பர்க்கும் அடியேன்.